ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான டேஸ்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் சீசனுக்கு நிறைய கிடைக்குங்களா? அப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து முருங்கைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்து வேக வச்சு ஆற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதுங்களாட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் உளிச்சு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் பொடிசாக 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த வேக வச்ச முருங்கைக்காயை வந்து எடுத்து அந்த பல்பெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமே இல்லாமல், அப்போ தான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் சக்கை மட்டும் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் குழந்தை பிள்ளைங்க கொடுக்குறாருந்தா கொஞ்சம் நார் லைட்டாக வரும், சின்னதாக வரும். அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா முருங்கைக்காயும் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வேறு ரெசிபி நிறைய இருக்குது. இது வந்து நம்ம கிரேவியாக செய்கிறோமா இல்லை லிக்விடாக செய்கிறோமா நம்ம பார்த்து அது தண்ணி வேக வச்சு தண்ணி வச்சு நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் லிக்விடாக தான் தருவேன். இது வந்து சாதத்துக்கு, ரசத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பீக்கங்காய் சூப்பு தான் இதை நான் வந்து தொட்டுக்க செய்ய போகிறேன். கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்ச உடனே பெரிய அந்த நீல வெங்காயம், சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணிக்கணும் இல்லையா, அது போட்டு நல்லா வதக்கிறப்ப கொஞ்சமாக தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் நல்லா பாதி வதங்கினோடனே பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு வதக்கிக்கணும். ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் வந்து அரை வதக்கு தான் வதக்கணும். கண்ணாடி பதம் இருக்கணும். அப்போ தான் அந்த நல்லா க்ரன்ச்சியாக கடிச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா போட்டு ஸ்லோ பண்ணி வதக்கிக்கணும். அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, இது வந்து நசுக்கணும், தக்காளி நசுங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பல்ப்பை எடுத்து இதில் போட்டு ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஸ்லோலே தான் இருக்கணும், ஸ்பீடு வச்சிடக்கூடாது. நல்லா இது ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து நான் கொஞ்சம் லிக்விடாக, அதாவது தோசைக்கு எல்லாத்துக்கும் இட்லிக்கு தொட்டுக்கிற அளவுக்கு நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா. அதனால வேக வச்ச தண்ணி எடுத்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதி வந்தோடனே ஸ்லோ பண்ணி வச்சு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை நல்லா புடிசா நாட்டு கொத்தமல்லிங்க எதுவுமே செம சூப்பராக இருக்குது. போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வெறும் இடம் சாப்பிட்றா இருந்தால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டால் போதும். இது நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.